மல்லி நேயர்களுக்கு வணக்கம். நம்ம மல்லி சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, நம்ம அன்னபூர்ணியோட சதி திட்டத்தில் கையும் காலமாக இந்த சுடரை சிக்கணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். ஏன்னா இந்த சுடருக்கு வந்துட்டு பாயசத்தில் பாயசனை கலந்துட்டேன், கண்டிப்பாக நீ இறந்து போயிடுன்னு ஒரு பக்கம் நம்ம அன்னபூர்ணியமாக மிரட்டிட்டாங்க. உடனே இந்த சுடரிக்கு வந்துட்டு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியல. நான் என்ன உங்களை பண்ணேன், எனக்கு எதுக்கு பாயசத்தில் விஷத்தை கொடுத்து என்ன கொல்ல பார்க்குறீங்க அப்படின்னு அவளோட சுயரூபத்தில் பேசுகிறாங்க. கண்டிப்பாக இது எல்லாமே வந்துட்டு முழுக்க முழுக்க ட்ராமா அப்படின்ற உண்மை நம்ம அன்னபூர்ணியை கண்டுபிடிச்சிட்டேங்க. ஏன்னா சுடர்ன்ற பேரில் இந்த ஒரு வீட்டுக்குள்ளே ரேணுகாவை எல்லாருமே வந்துட்டு ஆட்டி படைச்சிட்டு இருக்காங்க. நம்ம மல்லி விஜயும் சந்தோஷமாகணும்னு நம்ம அன்னபூர்ணி ரொம்பவே எதிர்பார்த்தாங்க. ஆனால் திட்டம் போட்டு இந்த சுடர் இருந்துக்கிட்டு ஒரு பக்கம் நம்ம மல்லியோட சந்தோஷத்தை கெடுத்தது மட்டும் இல்லாமல் இப்போ பார்த்தீங்களன்னா இங்கே வீட்டில் இருக்கிற எல்லாருமே நம்ப வச்சுட்டாங்க. ஏன்னா ஒரு பக்கம் வந்துட்டு கதிரேசனோட மொத்த சொத்துக்கு ஆசைப்பட்டுட்டு இருக்கா அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்களன்னா மல்லியும் விஜயும் பிரிச்சுட்டு விஜய் கிட்ட இருக்கிற மொத்த சொத்து மதிப்பும் எடுத்துட்டு ஏமாத்திட்டு போனோம் அப்படின்ற ஒரு உள்நோக்கத்தில் தாங்க இப்போ இருக்க ட்ராமா பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் பல நாள் திருட ஒரு நாள் வெளி வருவான் கண்டிப்பாக வந்துட்டு அப்படின்ற உண்மை வந்துட்டு இந்த ஒரு சுடருக்கே தெரியல. எல்லாருமே நம்ம நம்பிட்டாங்க. கண்டிப்பாக இதுக்கு மேலே நம்ம என்ன பண்ணாலும் நம்ம வந்துட்டு ஒரு மனநிலை பாதிக்கப்பட்ட நிலைமையில தான் இருக்குன்னு ஏற்றுக்குவாங்கன்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த எல்லா திருட்டு வேலையும் நம்ம மல்லிக்கிட்டையும் விஜய்கிட்டையும் செல்லுங்க. ஒருபோதுமே நம்ம அன்னபூர்ணிமா கிட்ட செல்லாது. ஏன்னா நம்ம அன்னபூர்ணிமா இருக்கிறதுலே பயங்கரமான கேடி. மல்லி கொண்டுனா கண்டிப்பாக அது எவ்வளோ பிரச்சனையாக இருந்தாலும் அதை ஈஸியாக சால்வ் பண்ணி மல்லி வந்துட்டு சந்தோஷமாக வச்சுக்கிற ஒரு கேரக்டருங்க. இப்போ பார்த்தீங்களன்னா நம்ம அன்னபூர்ணிமாவுக்கு இந்த ஒரு வீட்டில் என்ன நடந்துட்டு இருக்குன்னே தெரியல. ஆனால் நம்ம மல்லியும் மனோகரனும் அன்னபூர்ணியம்மா வந்தாங்களும் கண்டிப்பாக இதெல்லாம் பார்த்தாங்கன்னா பயங்கரமாக கோவப்படுவாங்கன்னு சொல்லிட்டு இருக்கிற தருணத்திலே நம்ம எதிர்பார்க்காத தருணத்தில் நம்ம அன்னபூர்ணியம்மா வந்துட்டு இதுக்கு மேலே மல்லி நீ போதும் நடிக்காத, ஏன்னா நீ இந்த ஒரு வாழ்க்கையில் இந்த ஒரு வீட்டுக்குள்ளே எப்படி வாழ்ந்துட்டு இருக்குன்னு எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியுது, இதுக்கு மேலே வந்துட்டு அவள் உனக்கு பாரமாக இருக்க மாட்டா அப்படின்ற உண்மையை வந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக வரப்போகிற எபிசோடில் இந்த ரேணுகான்ற பேரில் இந்த ஒரு வீட்டுக்குள்ளே சுடரின்றவ எப்படி திட்டம் போட்டு ஏமாத்திட்டு இருக்கா அது எல்லாமே வெளிச்சத்துக்கு கொண்டு வரணும் அப்படின்றவங்க மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே சமயம் இந்த கதிரேசன் இருந்துக்கிட்டு இந்த சுடரிய பாரு என் பொண்ணை பாரு அடித்து வீட்டை விட்டு விரட்டணுங்க. ஏன்னா இவனால் தாங்க திரும்ப திரும்ப வந்துட்டு அவள் ஏமாந்துட்டு இருக்கா நம்ம மல்லி. Thanks for வாட்சிங் மல்லி நேயர்களுக்கு. நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானில் தட்டுங்க. அப்போ தாங்க நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும்.